கரூரில் நடந்த கோர சம்பவத்தின் விளைவால் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்காங்க. தவெக தலைவர் Vijay அவரோட பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது குறுக்கே ஆம்புலன்ஸ் வந்தது. அதன் பிறகு பவர் கட் ஆனது. அதன் பிறகுதான் இந்த கூட்ட நெரிசல் அசம்பாவிதம் நடந்தது. இந்த அசம்பாவிதத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். மேலும் சிலர் உயிருக்கு போராடி தப்பித்தனர். இப்படி இருக்கும் இந்த சூழ்நிலையில் பல கட்சி தலைவர்களும் பல நடிகர்களும் இந்த சம்பவம் குறித்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. தங்களது ஆழ்ந்த இரங்கல்களையும் அவர்கள் தெரிவித்திருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் Rajinikanth இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு என்னுடைய மனம் மிகவும் வருந்துகிறது, அந்த குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் என ட்விட்டரில் பதிவிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக இப்போ ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிருக்காரு super star Rajinikanth. Super star Rajinikanth என்றுமே சூப்பர் ஸ்டார் தான் என நிரூபிக்கும் வகையில் உயிரிழந்த குடும்பங்களுடைய வீட்டிற்கு சென்றிருக்காராம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. இன்று மீதமிருக்கும் இருபத்தைந்து பேரின் வீட்டுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அவர்களுடன் ஆறுதல் மற்றும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறாராம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. இதன் மூலமாக அவர் அன்றே சொன்னது என்னவென்றால், கூட்டங்களை கூட்டுங்கள், மக்களை காணுங்கள், பரப்புரை செய்யுங்கள், ஆனால் இது அனைத்துமே மக்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க வேண்டும். மக்களை பாதிக்கும் விதத்திலோ அப்படி இல்லை என்றால் என்னால் ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டுதான் நான் அரசியலிலிருந்து விலகுகிறேன் என சூப்பர் ஸ்டார் Rajinikanth சொல்லி விலகிட்டார். ஆனால் Vijay அவர்கள் செய்த பரப்புரையில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தது என்பது மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய விஷயம். இதற்கு யார் காரணம் என தெரியவில்லை. கண்டிப்பாக தம்பி Vijay அவர்கள் இருக்க மாட்டார். காரணம், அவருக்கு இதற்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் அவர் காலதாமதமாக வந்தது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. மேலும் அந்த சின்ன இடத்தில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியதும் தவறு. இதை சரியான முறையில் விசாரிக்க வேண்டும். மக்களுக்கு தேவையான உதவிகளை அரசே நலத்திட்ட உதவியாக செய்திட வேண்டும் என்பதை நான் இந்த ஆளுங்கட்சி அரசிடம் கோரிக்கை வைக்கிறேன் என சூப்பர் ஸ்டார் Rajinikanth சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்த குடும்பங்களில் அரசு வேலையும் தர ஏற்பாடு செய்ய வேண்டும் என கோரிக்கை நான் வைப்பேன் என சூப்பர் ஸ்டார் Rajinikanth சொல்லியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் Rajinikanthுடைய இந்த மனிதநேய செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவரோட துணை நிற்பீங்களா? சூப்பர் ஸ்டார் என்றுமே இப்படி தானா? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.